எனது கதை செவ்வாய் கிரகத்திற்கு ஒரு வழிப்பயணமாக ஆறு விண்வெளி வீரர்களை அனுப்பிய Genesis நிறுவனத்துடன் தொடங்குகிறது. அவர்கள் வெறும் பார்வையிட வரவில்லை, முதல் மனித குடியிருப்பைத் தொடங்க நிரந்தரமாக செவ்வாய் கிரகத்தில் தங்குவார்கள். அவர்கள் வெற்றி பெற்றால் எதிர்காலத்தில் மேலும் பலர் இதில் சேர அனுப்பப்படுவார்கள் என்று நம்பப்பட்டது. முற்றுப்புள்ளி. பயணம் தொடங்கி இரண்டு மாதங்களுக்கு பிறகு குழு தலைவரான சாராவுக்கு ஒரு எதிர்பாராத கண்டுபிடிப்பு கிடைத்தது. அவர் கர்ப்பமாக இருந்தார். குழு உறுப்பினர்கள் மற்றும் பூமியில் உள்ள அதிகாரிகள் இதை அறிந்தபோது அவர்கள் மிகவும் கவலைப்பட்டனர். இருப்பினும் பணி திட்டமிட்டபடி தொடர்ந்தது. விரைவில் குழுவினர் இறுதியாக செவ்வாய் கிரகத்தை அடைந்தனர். முற்றுப்புள்ளி. அவர்கள் தரையிறங்க தயாரான போது சாராவுக்கு பிரசவம் நெருங்கிவிட்டிருந்தது. வேறு வழியின்றி ஐந்து விண்வெளி வீரர்களும் ஒன்றிணைந்து அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க வெற்றிகரமாக உதவினார்கள். துரதிர்ஷ்டவசமாக பிறந்த உடனே செவ்வாய் கிரகத்தில் குறைந்த ஈர்ப்பு விசையால் சாராவுக்கு கடுமையான உடல்நல சிக்கல்கள் ஏற்பட்டன. சோகமாக அவர் இறந்துவிட்டார். முற்றுப்புள்ளி. இதற்கிடையில் பூமியில் உள்ள குழுவினர் குழந்தையின் மருத்துவ அறிக்கைகளை ஆய்வு செய்து அசாதாரணமான ஒன்றை கண்டுபிடித்தனர். செவ்வாய் கிரகத்தின் குறைவான ஈர்ப்பு விசை கொண்ட சூழலில் பிறந்ததால் குழந்தையின் உடல், குறிப்பாக இதயம், பூமியில் பிறந்த குழந்தையை விட மிகவும் வித்தியாசமாக இருந்தது. குழந்தையை பூமிக்கு திரும்ப கொண்டு வந்தால் பூமியின் ஈர்ப்பு விசையை தாங்க முடியாமல் உயிர் வாழ முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்தனர். முற்றுப்புள்ளி. Genesis நிறுவனத்தின் தலைவர் ஒரு கடினமான முடிவை எடுத்தார். குழந்தையின் உயிரை காப்பாற்ற அது செவ்வாய் கிரகத்தில்தான் தங்க வேண்டும். இருப்பினும் இந்த செவ்வாய் கிரக திட்டத்தை தொடர இது ஒரு பெரிய தொகையை கோரும். தொடர்ந்து நிதி பெறுவதையும் செவ்வாய் கிரக குடியேற்றத்தின் எதிர்காலத்தை பாதுகாப்பதையும் உறுதி செய்ய நிறுவனம் முழு விஷயத்தையும் பொதுமக்களிடமிருந்து ரகசியமாக வைக்க முடிவு செய்தது. முற்றுப்புள்ளி. செவ்வாய் கிரகத்தில் பிறந்த குழந்தை கார்ட்னரின் இருப்பை பற்றி ரகசியம் காக்க முழு குழுவும் ஒப்புக்கொண்டது. சிறுவனை பற்றிய எந்த தகவலையும் வெளி உலகிற்கு வெளியிட வேண்டாம் என்று அவர்கள் முடிவு செய்தனர். பல ஆண்டுகள் கடந்தன. கார்ட்னர் வளர்ந்தான். பதினாறு வயதை அடைந்தபோது தன் வாழ்நாளில் பதினான்கு பேரை மட்டுமே சந்தித்திருந்தான். குறைந்த தொடர்புகள் இருந்தபோதிலும் கார்ட்னர் மிகவும் புத்திசாலியாக இருந்தான். முற்றுப்புள்ளி. ஒரு பகுதி விண்வெளி வீரர்களால் வளர்க்கப்பட்டது, மற்றொரு பகுதி பிறப்பிலேயே கூர்மையான மனம் இருந்தது. விண்வெளி வீரர்களுடன் செவ்வாய் கிரக ஆராய்ச்சி முகாமில் வாழ்ந்த கார்ட்னர் தனது கடந்த காலத்தை பற்றி, குறிப்பாக தனது பெற்றோரை பற்றி எப்போதும் கேள்விகளை கொண்டிருந்தான். தனது தாயார் சாராவை பற்றி அவனுக்கு எதுவும் தெரியாது. மேலும் தன் தந்தை யார் என்றும் தெரியாது. முற்றுப்புள்ளி. இந்த பதிலளிக்கப்படாத கேள்விகள் அவனுக்குள் கனத்து கொண்டிருந்தன. ஆனால் பதில்களை கண்டுபிடிக்க அவனுக்கு யாரும் இல்லை. முகாமில் அவனது தாய்க்கு சொந்தமான ஒரு லாக்கர் இருந்தது. ஆனால் அதை திறப்பதற்கான கடவுச்சொல் கார்ட்னருக்கு தெரியவில்லை. ஒரு நாள் ஆர்வம் மற்றும் உறுதியுடன் அவன் குறியீட்டை ஹேக் செய்து லாக்கரை திறந்தான். உள்ளே ஒரு மோதிரம் மற்றும் ஒரு பென் டிரைவ் கொண்ட ஒரு பையை அவன் கண்டான். முற்றுப்புள்ளி. கார்ட்னர் மோதிரத்தை விரலில் அணிந்து கொண்டு பென் டிரைவை முகாமின் கணினியில் இணைத்தான். கோப்புகளை திறக்கும்போது ஒரு கடற்கரையில் ஒரு நபருடன் தனது தாயின் வீடியோவை கண்டான். வீடியோவில் அவனது தாய் அந்த நபருடன் சிரித்து விளையாடிக் கொண்டிருந்தார். இருவரும் வீட்டிற்கு செல்வதற்கு முன்பு.
கார்ட்னர் அந்த மனிதன் தன் தந்தை என்று கருதி வீடியோவிலிருந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்தான். முற்றுப்புள்ளி. இதற்கிடையில் கார்ட்னர் டல்சா என்ற பூமியை சேர்ந்த ஒரு பெண்ணுடன் ஆன்லைனில் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தான். டல்சா ஒரு துணிச்சலான, தைரியமான மற்றும் சாகசப் பெண், சுதந்திரமாக வாழவும் உலகம் முழுவதும் பயணிக்கவும் விரும்பினாள். அவனது கனவுகளைப் பற்றி கார்ட்னரிடம் கூறினாள். அவனும் தனது வரம்புகளைப் பற்றி அவளிடம் மனம் விட்டு பேசினான். தனக்கு ஆஸ்டியோஜெனசிஸ் இம்பர்ஃபெக்டா என்ற நிலை இருப்பதாகவும், அது அவனது எலும்புகளை எளிதில் உடையக்கூடியதாகவும், செவ்வாய் கிரகத்தை விட்டு வெளியேற முடியாததாகவும் ஆக்குவதாகவும் வெளிப்படுத்தினான். முற்றுப்புள்ளி. இருப்பினும் டல்சா அவனை நம்பவில்லை. அவன் கேலி செய்வதாக நினைத்தாள். மேலும் அவன் நியூயார்க் நகரத்தின் பார்க் அவென்யூவில் ஒரு கூடாரத்தில் வாழும் ஒரு சிறுவன் என்று கற்பனை செய்தாள். குடும்பமில்லாத டல்சா வெவ்வேறு வளர்ப்பு குடும்பங்களுக்கு இடையில் தொடர்ந்து மாறிக்கொண்டிருந்தாள். அவள் குறுகிய காலத்திற்கு வெவ்வேறு குடும்பங்களுடன் வாழ்ந்தாள். ஒருபோதும் நிலையான ஒரு வீட்டை பெறவில்லை. முற்றுப்புள்ளி. மறுபுறம் செவ்வாய் கிரகத்தில் தனது தனிமைப்படுத்தப்பட்ட இருப்பில் கார்ட்னர் மேலும் மேலும் சிக்கியிருப்பதாக உணர்ந்தான். ஒரு நாள் விரக்தி மற்றும் சுதந்திரத்திற்கான ஏக்கத்தின் ஒரு கணத்தில் அவன் ஆராய்ச்சி மையத்திலிருந்து திருட்டுத்தனமாக வெளியேறி தனது வாகனத்தை அதிவேகத்தில் ஆபத்தான முறையில் ஓட்டினான். துரதிருஷ்டவசமாக அவனது வாகனம் கவிழ்ந்து அவனை ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் ஆழ்த்தியது. முற்றுப்புள்ளி. கவிழ்ந்த வாகனம் விபத்துக்குப் பிறகு கார்ட்னர் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில் இருப்பதைக் கண்டான். அவனது ஆக்சிஜன் குழாய் துண்டிக்கப்பட்டு சுவாசிக்க கடினமாக இருந்தது. சரியான நேரத்தில் கார்ட்னரை மிகவும் அக்கறையுடன் கவனித்து வந்த விண்வெளி வீரர்களில் ஒருவரான கென்ட்ரா வந்து அவனை காப்பாற்றினாள். அவள் அவனுக்கு மீண்டும் சுவாசிக்க உதவி அவனை ஆராய்ச்சி மையத்திற்கு திரும்ப அழைத்து வந்தாள். அவர்கள் பாதுகாப்பாக இருந்தபோது கென்ட்ரா கார்ட்னரை அவனது தாயின் லாக்கரை எப்படி திறந்து கடவுச்சொல்லை கண்டுபிடித்தான் என்று கேட்டாள். முற்றுப்புள்ளி. கார்ட்னர் இயல்பாக பதிலளித்தான். தான் விஞ்ஞானிகளால் வளர்க்கப்பட்டதால் அதை கண்டுபிடிப்பது தனக்கு ஒரு பெரிய விஷயமில்லை என்று கூறினான். பின்னர் கென்ட்ரா ஜெனசிஸின் மூத்த தலைவருடன் ஒரு தீவிரமான உரையாடலை நடத்தினார். கார்ட்னர் பூமிக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்று முன்மொழிந்தார், ஏனெனில் அதுதான் அவன் விரும்பினான். தலைவரும் கார்ட்னர் பூமிக்கு வர வேண்டும் என்று விரும்பினாரானால் கார்ட்னரின் சிறப்பு நிலை காரணமாக அபாயங்கள் மிக அதிகம் என்பதை அறிந்திருந்தார். முற்றுப்புள்ளி. பூமியின் ஈர்ப்பு விசையை தாங்க கார்ட்னர் தொடர்ச்சியான சிக்கலான அறுவை சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்றும் அப்போதும் அது பாதுகாப்பற்றதாக இருக்கலாம் என்றும் அவர் விளக்கினார். கென்ட்ரா அவரை சம்மதிக்க வைத்தாள். இறுதியாக கார்ட்னருக்கு உடல் பயிற்சி அளித்து பூமிக்குச் செல்ல தேவையான அறுவை சிகிச்சைகளுக்கு தயார்படுத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. முற்றுப்புள்ளி. கார்ட்னர் பல கடினமான அறுவை சிகிச்சைகளை சந்தித்தான். அவனது உடல்நிலை படிப்படியாக மேம்பட்டது. கென்ட்ரா ஒவ்வொரு அடியிலும் அவனுக்கு ஆதரவாக இருந்தாள். ஆயத்தப் பணிகள் முடிந்ததும் கார்ட்னர் பூமியில் உள்ள டல்சா ஐ தொடர்பு கொண்டு செய்தியை தெரிவித்தான். அறுவை சிகிச்சைகள் மற்றும் உடல் பயிற்சிக்கு பிறகு இறுதியாக பூமியில் பயணம் செய்ய முடியும் என்று அவன் விளக்கினான். இன்னும் சில மாதங்கள் ஆகும் என்றாலும் டல்சா தனது வழக்கமான தைரியத்துடன் வளர்ப்பு பராமரிப்பு அமைப்பு அவளை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு முன் விரைந்து வரச் சொன்னாள். முற்றுப்புள்ளி. எல்லாம் தயாராக இருந்ததால் கார்ட்னர் தனது பயணத்திற்கு தயாராக இருந்தான். விண்கலம் பூமியை நோக்கிச் சென்றபோது கார்ட்னர் கென்ட்ரா ஐ நோக்கி திரும்பி தனது தந்தை எங்கே வாழ்கிறார் என்று அவளுக்கு தெரியுமா என்று கேட்டான். கென்ட்ரா மெதுவாக தனக்கு தெரியாது என்று பதிலளித்தாள். மேலும் கார்ட்னர் தனது தந்தையின் பெயர் தெரியுமா என்று மேலும் கேட்டபோது அவள் மீண்டும் தெரியாது என்று சொன்னாளானால் தனக்கு தெரிந்திருந்தால் அவனுக்கு சொல்லியிருப்பேன் என்று உறுதி கூறினாள். முற்றுப்புள்ளி.
கார்ட்னர் பூமிக்கு வந்தபோது கூடுதல் மருத்துவ பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டான். ஆனால் முடிவுகள் அவனுக்கு சாதகமாக இல்லை. அவன் செவ்வாய் கிரகத்திற்கு திரும்ப அனுப்பப்படலாம் என்பது தெளிவாக தெரிந்தது. இது அவனை ஏமாற்றமடைய செய்தது. அவர்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு முன் கார்ட்னர் தப்பித்துவிட முடிவு செய்தான். முதல் முறையாக பூமியின் மேற்பரப்பில் ஓடும் உண்மையான சுதந்திரத்தின் மகிழ்ச்சியை அவன் உணர்ந்தான். முற்றுப்புள்ளி. செவ்வாய் கிரகத்தில் செய்ததைப் போல குதிக்க முயன்றான். தான் பழகிய குறைந்த ஈர்ப்பு விசையால் உயரமாக குதிப்பேன் என்று எதிர்பார்த்தான். ஆனால் பூமியின் வலுவான ஈர்ப்பு விசை அதை தடுத்தது, அவனை சற்று ஏமாற்றமடைய செய்தது. அவன் தொடர்ந்து ஆராய்ந்தபோது மழை பெய்யத் தொடங்கியது. அதை கார்ட்னர் இதற்கு முன் பார்த்ததில்லை. மற்றவர்கள் உள்ளே விரைந்து செல்லும்போது அவன் மழையில் நின்று இந்த அனுபவத்தால் மயங்கினான். முற்றுப்புள்ளி. அவன் ஒவ்வொரு கணத்தையும் ரசித்தான். பின்னர் ஒரு பேருந்தில் ஏறி டல்சாயின் பல்கலைக்கழகத்திற்கு அவளை இறுதியாகச் சந்திக்கச் சென்றான். கார்ட்னர் டல்சா ஐ சந்திக்க வருவான் என்று சந்தேகித்த கென்ட்ரா மற்றும் ஜெனசிஸின் தலைவர் அவனை துரத்திச் சென்றனர். கார்ட்னர் பல்கலைக்கழகத்திற்கு வந்தான். முதல் முறையாக தன் வயதுடைய பல குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சியடைந்தான். முற்றுப்புள்ளி. அவன் டல்சா ஐ கண்டுபிடித்து மகிழ்ச்சியுடன் அவளது பெயரை கூவினான். அவள் அவனை அடையாளம் கண்டாள். ஆனால் எந்த தொடர்புமின்றி ஏழு மாதங்கள் காணாமல் போனதற்காக கோபமாக உடனே அவனை அறைந்தாள். கார்ட்னர் குழப்பமடைந்துதனக்கு ஒரு சிறப்பு பயணம் இருந்ததாகவும் அவளை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றும் விளக்கினான். சிறிது எரிச்சலுக்குப் பிறகு டல்சா அவனை மன்னித்து விட்டாளானால் மணி அடித்தவுடன் அவளது வகுப்பில் சேர வேண்டும் என்று சொன்னாள். முற்றுப்புள்ளி. பிரிக்கப்பட விரும்பாத கார்ட்னர் அவளை பின்தொடர்ந்து வகுப்பறைக்குள் சென்றான். அங்கு ஆசிரியர் அவனை புதிய மாணவனாக கருதி பின்னால் அமரச் சொன்னார். வகுப்பின் போது ஆசிரியர் தாமஸ் எடிசன் ஐ பற்றி ஒரு கேள்வி கேட்டார். ஒரு மாணவன் எடிசன் மிகவும் குளிர்ச்சியானவர் என்று பதிலளித்தான். கார்ட்னர் திருத்தி எடிசன் நேர் மின்னோட்டத்தை உருவாக்கியதற்கு பொறுப்பு என்றும், நிக்கோலா டெஸ்லா மாற்று மின்னோட்டத்தை கண்டுபிடித்தார் என்றும், எடிசனை மோசமானவர் என்று ஆக்கியது டெஸ்லாவை அவர் நடத்திய விதம்தான் என்றும் விளக்கினான். வகுப்பில் கார்ட்னரின் ஆழ்ந்த பதிலுக்குப் பிறகு மாணவர்கள் கைதட்டினார்கள். கார்ட்னர் விஞ்ஞானிகளால் வளர்க்கப்பட்டான் என்பது அவர்களுக்கு தெரியாது, ஆனால் அவனது அறிவால் அவர்கள் ஈர்க்கப்பட்டனர். முற்றுப்புள்ளி. வகுப்பு முடிந்ததும் டல்சா கார்ட்னரை எதிர்கொண்டு உண்மையை வெளிப்படுத்தும்படி கேட்டாள். அவள் அவனிடம் கேட்டாள், நீ உண்மையில் எங்கிருந்து வந்தாய்? கார்ட்னர் பதிலளித்தான், செவ்வாய் கிரகத்திலிருந்து. டல்சா நம்பிக்கையின்றி சிரித்தாள். அவன் கேலி செய்வதாக நினைத்தாள். கார்ட்னர் பிடிவாதமாக தான் பிறந்தபோது தனது தாய் இறந்துவிட்டதாகவும் இப்போது தனது தந்தையை கண்டுபிடிக்க பூமிக்கு வந்திருப்பதாகவும் விளக்கினான். தனது தந்தையின் புகைப்படத்தை டல்சாயிடம் காண்பித்தான். ஆனால் எங்கிருந்து தேடத் தொடங்குவது என்று தெரியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டான். முற்றுப்புள்ளி. டல்சா அவனது நேர்மையை உணர்ந்து அவனுக்கு உதவ ஒப்புக்கொண்டாள். இருவரும் சேர்ந்து அவனது தந்தையை தேட முடிவு செய்தனர். தங்கள் பயணத்திற்காக பணமெடுக்க டல்சாயின் வீட்டிற்குச் சென்றனர். இருப்பினும் கார்ட்னரை கண்காணித்து வந்த ஜெனசிஸின் தலைவரும் கென்ட்ராவும் அங்கு தோன்றினர். கார்ட்னரின் உடல்நிலை மோசமடைந்து வருவதாக மிகவும் தாமதமாகும் முன் அவர்களுடன் செவ்வாய் கிரகத்திற்கு திரும்ப வேண்டும் என்றும் அவனுக்கு எச்சரித்தனர். தனது தந்தையை கண்டுபிடிப்பதில் உறுதியாக இருந்த கார்ட்னர் மறுத்துவிட்டு ஓடிவிட்டான். முற்றுப்புள்ளி. கென்ட்ரா மற்றும் Genesis தலைவர் காரில் அவனை துரத்தினர். அவர்கள் நெருங்கி வந்தபோது டல்சா தன் வீட்டிற்கு அருகில் கண்ட ஒரு பழைய ஹெலிகாப்டரில் வந்தாள். அதை எப்படி சரியாக இயக்குவது என்று அவளுக்கு தெரியவில்லை என்றாலும் அவளும் கார்ட்னர் உம் தப்பிவிட்டனர்.
இருப்பினும் விமானத்தின் போது ஹெலிகாப்டரில் எரிபொருள் தீர்ந்து போனது. இதனால் ஒரு கடினமான தரையிறக்கம் ஏற்பட்டது. ஹெலிகாப்டர் ஒரு பழைய கிடங்கில் மோதி பெரிய வெடிப்பை ஏற்படுத்துவதற்கு முன்பே அவர்கள் சரியாக வெளியே குதித்துவிட்டனர். முற்றுப்புள்ளி. கேண்ட்ரா மற்றும் Genesis தலைவர் வெடிப்பைக் கண்டு பீதியடைந்தனர், மோசமானதை அஞ்சினர். ஆனால் டல்சா மற்றும் கார்ட்னர் பாதுகாப்பாக வெளியே குதித்துவிட்டதை விரைவில் கண்டறிந்தனர். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு டல்சா மற்றும் கார்ட்னர் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடி தங்கள் பயணத்தை தொடர ஒரு காரை வாடகைக்கு எடுத்தனர். கார்ட்னர் முதன்முறையாக பூமியை அனுபவித்தபோது வியப்புடனும் உற்சாகத்துடனும் நிறைந்திருந்தான். சுற்றியுள்ள அனைத்தையும் கண்டு திகைத்தான். வழியில் அவர்கள் ஒரு குதிரையை கடந்து சென்றனர். இது கார்ட்னர் ஐ பயமுறுத்தியது, ஏனெனில் அவன் அதை இதற்கு முன் பார்த்ததில்லை. டல்சா சிரிப்புடன் அதிர்ச்சியடைந்தாள். கார்ட்னர் செவ்வாய் கிரகத்திலிருந்து வந்த கதை நம்புவதற்கு இன்னும் போராடினாள். முற்றுப்புள்ளி. கார்ட்னர் இடம் தனது தந்தையின் ஒரு புகைப்படம் மட்டுமே இருந்தது, ஆனால் முகவரி இல்லை. இருப்பினும் அவனது தாயின் மோதிரமும் அவனிடம் இருந்தது. டல்சா மோதிரத்தை ஆன்லைனில் தேடியபோது அது ஒரு அரிய மற்றும் சிறப்பு திருமண மோதிரம் என்று கண்டறிந்தாள். தேடல் அவர்களை மோதிரத்தை உருவாக்கிய நகைக்கடைக்காரரின் முகவரிக்கு இட்டுச் சென்றது. கார்ட்னரின் தந்தையை கண்டுபிடிக்கும் நம்பிக்கையுடன் அவர்கள் அங்கு செல்ல முடிவு செய்தனர். முற்றுப்புள்ளி. இதற்கிடையில் கென்ட்ராக்கு கார்ட்னரின் மருத்துவரிடமிருந்து ஒரு அவசர அழைப்பு வந்தது. கார்ட்னரின் இரத்த பரிசோதனை முடிவுகள் மிகவும் ஆபத்தானதாக இருந்தன. அவனது இதயம் பூமியின் வளிமண்டலம் மற்றும் ஈர்ப்பு விசையை தாங்க போராடிக் கொண்டிருந்தது. நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் கார்ட்னர் விரைவில் பூமியை விட்டு வெளியேறவில்லை என்றால் அவனது உயிருக்கு ஆபத்து என்றும் மருத்துவர் எச்சரித்தார். இந்த செய்தியால் கலங்கிய கென்ட்ரா மற்றும் Genesis தலைவர் கார்ட்னர் இன் உயிருக்கு அஞ்சி கார்ட்னர் மற்றும் டல்சா ஐ கண்டுபிடிக்கும் முயற்சிகளை இரட்டிப்பாக்கினர். முற்றுப்புள்ளி. மறுபுறம் கார்ட்னர் மற்றும் டல்சா தங்கள் வாழ்க்கையின் சிறந்த நேரத்தை கழித்துக் கொண்டிருந்தனர். தங்கள் பயணத்தை ஒன்றாக அனுபவித்தனர். அவர்கள் புதிய ஆடைகள் முகாம் செய்ய ஒரு கூடாரம் வாங்கினர். மேலும் அதிகரித்து வரும் ஆபத்தை பற்றி அறியாமல் தங்கள் சாகசத்தை தொடர்ந்தனர். வழியில் அவர்களது உறவு மேலும் ஆழமடைந்தது. இருவரும் மிகவும் நெருக்கமானார்கள். இறுதியாக அவர்கள் கார்ட்னர் இன் தாயின் திருமண மோதிரத்தை உருவாக்கிய நகைக்கடைக்காரரை அடைந்தனர். முற்றுப்புள்ளி. அந்த மனிதன் அவர்களுக்கு ஒரு பழைய ரசீதை கொடுத்தான். அதில் ஒரு முகவரி இருந்தது. இந்த புதிய துப்புடன் அவர்கள் நம்பிக்கையுடன் அந்த முகவரிக்குச் சென்றனர். இருப்பினும் பயணத்தின் போது கார்ட்னரின் உடல்நிலை திடீரென மோசமடைந்தது. அவனது மூக்கில் இரத்த கசிவு ஏற்படத் தொடங்கியது. அவன் மயங்கி விழுந்தான். டல்சா அவனது அருகில் உள்ள மருத்துவமனைக்கு விரைந்து அழைத்து சென்றாள். அங்கு மருத்துவர்கள் கண்டறிந்தவற்றால் திகைப்படைந்தனர். முற்றுப்புள்ளி. கார்ட்னர் இன் இதயம் சாதாரண மனிதனை விட கணிசமாக பெரியதாகவும் அவனது எலும்புகள் முற்றிலும் வேறுபட்ட அமைப்பை கொண்டிருந்தன. உண்மையை உணர்ந்த டல்சா கார்ட்னர் செவ்வாய் கிரகத்திலிருந்து வந்ததை பற்றிச் சொன்ன அனைத்தும் உண்மை என்பதை புரிந்து கொண்டாள். அவனது உடல் பூமியின் ஈர்ப்பு விசையை தாங்க உருவாக்கப்பட்டதல்ல. கார்ட்னர் மயக்கம் தெளிந்ததும் மருத்துவமனையை விட்டு வெளியேறும்படி டல்சா ஐ வலியுறுத்தினான். முற்றுப்புள்ளி. டல்சா கவலைப்பட்டாலும் கார்ட்னர் மருத்துவர்களால் அவனுக்கு உதவ முடியாது என்று வலியுறுத்தினான். தான் பூமியை நேசித்தாலும் தங்க விரும்பினாலும் பூமி தன்னை திரும்ப விரும்பவில்லை என்று ஒப்புக்கொண்டான்.
தயக்கத்துடன் டல்சா ஒப்புக்கொண்டாள். கென்ட்ரா மற்றும் Genesis தலைவர் வருவதற்கு முன்பே அவர்கள் மருத்துவமனையிலிருந்து தப்பிவிட்டனர். இருப்பினும் அவர்கள் மருத்துவமனைக்கு வந்தபோது கார்ட்னர் மற்றும் டல்சா ஏற்கனவே சென்றுவிட்டனர். முற்றுப்புள்ளி. டல்சா மற்றும் கார்ட்னர் இறுதியாக நகைக்கடைக்காரரின் ரசீதில் உள்ள முகவரிக்கு வந்தனர். அது புகைப்படத்தில் இருந்த வீடு. அவர்கள் உள்ளே நுழைந்தபோது புகைப்படத்தில் இருந்த மனிதன் உள்ளே அமர்ந்திருப்பதை கண்டனர். கார்ட்னர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இறுதியாக தன் தந்தையை கண்டுபிடித்து விட்டதாக நம்பினான். அவன் அந்த மனிதனிடம் கார்ட்னர் இன் தாயார் சாராவுடன் அவனது புகைப்படத்தை காட்டி அவள் தன்னை பிரசவிக்கும்போது இறந்துவிட்டாள் என்று கூறினான். முற்றுப்புள்ளி. கார்ட்னர் சாரா எலீட் தனது தாய் என்றும் தான் தனது தந்தையை சந்திக்க வெகு தூரம் வந்திருப்பதாகவும் வெளிப்படுத்தினான். அந்த மனிதன் வெளிப்படையாக உணர்ச்சிவசப்பட்டு சாராவின் மரணம் ஒரு விபத்து என்று பதிலளித்தான். கார்ட்னர் தான் சொல்வது உண்மை என்றும் அந்த மனிதன் தன் தந்தை என்றும் வலியுறுத்தினான். ஆனால் கார்ட்னரை அணைப்பதற்கு பதிலாக அந்த மனிதன் தற்காத்துக் கொள்ளத் தொடங்கினான். உணர்ச்சிகளால் மூழ்கிய அவன் கார்ட்னரை நிறுத்த சொல்லி போலீஸை அழைப்பதாக மிரட்டினான். முற்றுப்புள்ளி. அவன் தொலைபேசியை எடுக்கச் சென்ற போது கோபமும் கார்ட்னரை பாதுகாக்கும் நோக்கத்துடன் இருந்த டல்சா தலையிட்டாள். அவள் அந்த மனிதனிடம் கெஞ்சினாள், இவனுக்கு இந்த கிரகத்தில் யாரையும் தெரியாது. இவன் உன்னை தேடி வெகு தூரம் வந்திருக்கிறான். இவன் சாகப் போகிறான். அந்த மனிதன் வெளிப்படையாக கலக்கமடைந்து, நீ யார், ஏன் இதை செய்கிறாய் என்று. எனக்கு தெரியாது, ஆனால் நான் உன் தந்தை இல்லை என்று பதிலளித்தான். டல்சா குழப்பத்துடன் கேட்டாள், அப்படியானால் நீங்கள் யார்? நீங்கள் இவனது புகைப்படத்தில் இருக்கிறீர்களே. முற்றுப்புள்ளி. இரட்டை மேற்கோள் குறி. அந்த மனிதன் ஒரு கணம் தயங்கிவிட்டு சரா என் சகோதரி என்று வெளிப்படுத்தினான். இந்த வெளிப்பாட்டால் டல்சா அதிர்ச்சியடைந்தாள். அவள் சுற்றிலும் பார்த்தபோது கார்ட்னர் மறைந்து விட்டதை உணர்ந்தாள். விரைந்து வெளியே ஓடி கார்ட்னர் கடலை நோக்கி செல்வதைக் கண்டாள். அவள் சத்தமாக, அவர் உன் தந்தை இல்லை, அவர் உன் மாமா என்று கத்தினாள். கடலை பார்த்து கார்ட்னர் மெதுவாக பதிலளித்தான், முக்கியமில்லை. என் அம்மா இங்கே இருந்திருக்கிறார். நான் அவரை இங்கே உணர முடிகிறது. நான் செவ்வாய் கிரகத்தில் பிறப்பதை தேர்வு செய்யவில்லை. ஆனால் நான் எங்கு சாக வேண்டும் என்பதை நான் தேர்வு செய்ய முடியும். கார்ட்னர் தண்ணீரில் மயங்கி விழுந்தான். சரியாக அந்த நேரத்தில் கென்ட்ரா மற்றும் Genesis தலைவர் வந்தனர். மூவரும் சேர்ந்து கார்ட்னரை தண்ணீரிலிருந்து வெளியே இழுத்து ஒரு தீவிர போராட்டத்திற்கு பிறகு அவனது உயிரை காப்பாற்றினர். முற்றுப்புள்ளி. எப்பொழுதும் கண்டிப்புடன் இருந்த Genesis தலைவர் கண்ணீர் விட்டு அழுதார். கார்ட்னர் இப்போது மயக்கம் தெளிந்திருந்தாலும் பலவீனமாக இருந்தான். அவரை பார்த்து, என் அம்மா எப்படிப்பட்டவர் என்று கேட்டான். அந்த மனிதன் கண்களில் நீர் ததும்ப, அவர் தைரியமானவர் மற்றும் அன்பானவர், பயமற்றவர் என்று பதிலளித்தான். கார்ட்னர் உண்மையை உணர்ந்து, நீங்கள்தான் என் தந்தை இல்லையா என்று கேட்டான். முற்றுப்புள்ளி. ஒரு கணம் அமைதிக்குப் பிறகு அந்த மனிதன் தலையசைத்து, ஆம், நான் தான் உன் தந்தை என்று ஒப்புக்கொண்டான். சரியாக அந்த நேரத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் வந்து அவர்கள் கார்ட்னரை விரைவாக உள்ளே ஏற்றினர். அவன் அருகில் உள்ள விமான நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டான். அங்கு ஒரு சிறப்பு விமானம் காத்திருந்தது. கார்ட்னர் ஐ பூமியின் ஈர்ப்பு விசையிலிருந்து போதுமான உயரத்திற்கு அழைத்து செல்வதுதான் திட்டம். இதனால் அவனது உடல் மீண்டும் நிலை பெற முடியும். விமானம் புறப்பட்ட போது கார்ட்னரின் தந்தை மிகவும் கவலைப்பட்டு விமானிக்கு அருகில் அமர்ந்தார். முற்றுப்புள்ளி. ஈர்ப்பு விசையிலிருந்து தப்பிப்பதுதான் கார்ட்னரின் ஒரே வாய்ப்பு என்பதை அறிந்து அவர் விமானத்தின் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டு வளிமண்டலத்திற்குள் இருக்க வேண்டும் என்ற விமானியின் அறிவுறுத்தலை பொருட்படுத்தாமல் அதிகபட்ச வேகத்தில் மேலே பறந்தார்.
அவர்கள் வளிமண்டலத்தை கடந்து விண்வெளிக்குள் நுழைந்தபோது ஈர்ப்பு விசையின் பிடிப்பு பலவீனமடைந்தது. விமானத்தின் உள்ளே உள்ள அனைத்தும் எடையற்றதாக மாறின. முற்றுப்புள்ளி. கார்ட்னரின் உடல்நிலை கிட்டத்தட்ட உடனடியாக மேம்பட்டது. அவன் நன்றாக உணர்ந்தான், மற்றவர்களுடன் காற்றில் மிதந்தான். கார்ட்னரின் உடல்நிலை மீண்டு வந்திருந்தாலும் இந்த தருணம் மகிழ்ச்சி கலந்த துக்கத்துடன் இருந்தது. பூமிக்கு திரும்பியதும் கார்ட்னர் செவ்வாய் கிரகத்திற்கு திரும்ப அனுப்பப்படுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன, ஏனெனில் பூமியில் தங்குவது இனி சாத்தியமில்லை. டல்சா, கேண்ட்ரா மற்றும் கார்ட்னரின் தந்தை அனைவரும் பிரிந்த துக்கத்தால் மனம் உடைந்தனர். முற்றுப்புள்ளி. கார்ட்னர் உம் துக்கத்தால் நிறைந்திருந்தான். ஆனால் செவ்வாய் கிரகம்தான் அவனது வீடு என்பதை அவன் அறிந்திருந்தான். அவன் அவர்களுக்கு விடைபெற்று செவ்வாய் கிரகத்திற்கு திரும்பினான். செவ்வாய் கிரகத்திற்கு திரும்பியதும் கார்ட்னர் மற்றும் டல்சா தங்கள் நீண்ட தூர உரையாடலை தொடர்ந்தனர், அடிக்கடி பேசிக்கொண்டனர். ஒரு நாள் கென்ட்ரா டல்சா ஐ சந்திக்க வந்தால்தான் ஓய்வு பெற்றுவிட்டதாகவும் அவளை தத்தெடுக்க முடிவு செய்திருப்பதாகவும் கூறி அவளை ஆச்சரியப்படுத்தினாள். முற்றுப்புள்ளி. கென்ட்ரா டல்சா ஐ தன்னுடன் வந்து வாழ அழைத்தாள். ஒரு நாள் அவர்கள் இருவரும் சேர்ந்து செவ்வாய் கிரகத்தில் உள்ள கார்ட்னர் ஐ சந்திக்க பயிற்சி செய்யலாம் என்று முன்மொழிந்தாள். படம் கார்ட்னர் மற்றும் அவனது தந்தை செவ்வாய் கிரகத்தில் ஒன்றாக நடக்கும் காட்சியுடன் முடிந்தது, இறுதியாக மனநிறைவுடன். கார்ட்னர் தான் தேடிக்கொண்டிருந்த பதில்களை கண்டுபிடித்திருந்தான். செவ்வாய் கிரகம் அவனது உண்மையான வீடாக மாறியது. டல்சா, கென்ட்ரா மற்றும் கார்ட்னரின் தந்தை பிரிவின் பாரத்தை உணர்ந்தாலும் கதை ஒரு அமைதியான உணர்வுடன் முடிந்தது. முற்றுப்புள்ளி. படம் பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி பெறவில்லை என்றாலும் அதன் உணர்ச்சிகரமான பயணம் ஒரு நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. எனது கதை இத்துடன் முடிவடைகிறது. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அறிவிப்புகளை இயக்கவும். வீடியோ முழுவதையும் பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.